ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஒன்னாலப்பட்ட கைலகிரி பறை தன் மரியாதப்பட்ட உமாபாரி சக்தி அழைக்க உமாபாரி சக்தி சபைக்கு தருவார்.
அம்மா அம்மா சிவகாமி வந்தா ஆறுமுக மனக்கந்தா. அம்மா அம்மா சிவகாமி வந்தா ஆறுமுக மனக்கந்தா. அம்மா வெள்ளாட வருகிறடி. அம்மா சிவகாமி வந்தா ஆறுமுக மனக்கந்தா. அம்மா கார்த்திக மாதமொழி கார்த்திக மாதமடி கண்டவர்க்கு மொத்தமடி என் கண்ணா நீ வருவாய்.
ஓய் பொட்டிக்கார மாமா,
வயசான ஆளுகிட்டே தான் கொட்டி கொடுக்குறோம்.
ஆமா ஆமா. ஏமா
ஏடா டேய், சட்டோட சார்ஜ் போயிட்டு என்னடா பண்ணுவ?
ஏமா
போயிட்டா போயிட்டு கிடக்குனே. ரெண்டாயிரம் மூ மூ ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பளம் கேட்கற ஒண்ணுக்கெல்லாம் ஓட்டில் விட்டு வர மாட்டேன். இறங்குடா, இறங்கி தொலைங்கடா. சோத்தும் போட்டு பெஞ்சு மேலே பெஞ்சு ஆ ஆ வச்சுட்டு பண்ணிக்கிட்டா பரவாயில்ல. இப்போதான் மருந்து குடிச்சு வவத்தை கழுவுனா. ஆ பேசு.
பொட்டிக்கார மாமா, இந்த ஊர் இந்த ஊரான ஊருக்குள்ள
ஏமா.
ஆ
ஆ
நான் தல தலன்னு தக்காளி பழமாட்டோம், செவ செவனு செவ்வாழை பழமாட்டோம் நான் வந்திருக்கிறேனே. நான் யாருக்கிட்ட தான் போய் படுக்கட்டும்?
ஆவர் நேரம் ஆயிட்டு போகுது.
சரி.
இந்த கூத்து விட்டாங்களா பசங்களை, அவங்கள கூட்டு வந்து நல்லா இங்கிருந்து காட்டு பக்கம் போய் கருக்கா மட்டும் ஒன்று சீவிக்கா.
ஆமா. எதுக்கு?
ஆமா, வந்த பொம்பளைக்கு எல்லாம் சொரிச்சோரம் காட்டுக்குது. விட்டு விட்டு உள்ள விட்டுக்கிட்டு உரு விட்டோம். நின்று பேசிக்கிட்டு ஆடு காலி முண்டுக்கெல்லாம் குடும்பம் ரெண்டா பொழந்து போயிடும்.
அண்ணா, நான்
ஏமா
இவ பொ இவ பொழைக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
யாருக்கிட்ட தான்?
பேசு, பாய கெஞ்சாது, அங்க பார்த்து பேசு.
பட்டு திறக்க மாட்டேங்கிறேன்.
உங்க அம்மா அங்க பாரு.
அண்ணா, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சு கூட காணாமே.
ஏமா
ஆச்சி சாமி டானு அஞ்சு மணிக்கெல்லாம் பாதி குஞ்சு வந்துடும். இப்ப மீதி குஞ்சு இறப்பூருக்கு போயிருக்குது.
அண்ணா, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஏமா
உன்னை யாரு வச்சு பொழைக்கிறாங்களோ அவங்ககிட்ட போயா சொல்றா. வாயை கச்சிக்கிட்டு இருக்காத.
ஏமா அருமையான ஆள் இருக்கிற அப்படி.
அண்ணா, அப்படியா?
ஆமா, நம்ம வேட்டார ஜீகத்துல வேலை பார்க்கற அப்படி.
அட ஜிஹெச்ல கவர்மெண்ட் வேலையா?
ஆமா,
அம்மா கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் வேலை.
கவர்மெண்ட் வேலை. பெரிய பெரிய வார்டம்மா அது.
அட பெரிய வேலை ஜிஹெச்லயே.
ஆமா, பெரிய வார்டு.
என்ன டாக்டரா இருப்பாரா?
ஆ
ஆமா, அந்த வார்டுல அப்படியே அவருக்கு தான் பெரிய டாக்டர்,
ஆ ஆ
அவர்தான் பெரிய டாக்டரா?
ஸ்பெஷல் டாக்டர் அவரு.
அட என்ன இதுலண்ணா?
அவரு தான் பிரசவ வார்டு தெரியுமா?
அட பிரசவ வார்டுல ஸ்பெஷல் டாக்டரு.
ஆமா, குழந்தை பிறந்தா செத்து வருமே,
சரி. ஆமா, குழந்தை பிறந்தா செத்ததான் வரும்.
செத்து எடுத்துட்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுருவாங்க.
என்ன பின்னு
டஸ்ட்பின்
வாங்குறது டோர் அடிச்சு பேசுறது இங்கிலீஷு. பின்னு.
குப்பை தொட்டியில போட்டுருவாங்க.
ஆமா.
ஆ அப்படி
குப்பை தொட்டியில போட்டா பம்பு பம்புன்னு பம்புவா.
அட குப்பை தொட்டியில் போட்டோன்னே அவன் அதை பார்த்துக்கிட்டு பம்புவானா?
பம்புவா.
சரி.
போனாலும் பப்புன்னு எடுத்து முழுகி போடுவா.
அட அந்த செத்தைவா சரியான குப்பை பொறுக்கியா இருப்பானா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படியா? அண்ணா அவங்கிட்ட நான் போய் பேசட்டுமா?
ஏமா பேசுமா. ஒரு பேர் என்னங்கிற?
என்னன்னா பேரு?
சத்தியமொழி கோணைய செக்யூரிட்டி வாட்ச்மேன் டண்டாங்க புரு.
அண்ணா என்னன்னா பேர் இவ்வளவு பெருசா இருக்குது, எனக்கு வாயில விட வர நுழைய மாட்டேங்குதே.
அப்படி இல்லையா?
ஆ
சத்தியமொழிக்கு கோணி செக்யூரிட்டி வாட்ச்மேன்.
அதுவும் வரலையே.
அப்படி இல்லையா டண்டாங்க புரு பிடிச்சிக்கோ.
அட டண்டாங்கு புர்றன்னா வந்துருவாரா?
அருமையா வருவாரு. அந்த பேரு பிடிக்கிறியா?
அப்படியா?
அந்த பிடிக்கலையா?
அந்த பேரு எனக்கு பிடிக்கலையே. ஆ
இருட்டுப்பட்டு இருட்டு கொள்ளாய் கூப்பிடு.
இருட்டுப்பட்டு இருட்டு கொலாயா? ஆனா இந்த பேரு எனக்கு பிடிக்கல, நான் டண்டாங்கு புர்றே புடிச்சுக்கிறேன்.
ஆமா, டண்டாங்க புரு பிடிச்சிக்கோ.
அப்படியே புடிச்சுக்கிட்டுமா?
ஆமா போமா.
நான் உங்ககிட்ட போகட்டுமா? போகட்டுமா?
யாரு கேக்குறா?
ஆ சரி போயிட்டு வரேன்.
யாரு கேக்குறா? ஆ போயிட்டு வா.
ஓய்
ஒரு மேல ஏறாராமா?
ஆமாய்யா, என்னை நம்பி நீ ஏறாத.
யா
வாங்கடா புடிக்கடா. ஏண்டா டேய், யார் யாருங்க தூக்கம் வருது, உனக்கு ஏன்டா தூக்கம் வர மாட்டேங்குது?
ஓய், வர்றப்ப வர்ற இல்லைன்னா சம்பளத்தை கம்மி பண்ணுவாங்க.
மூடி போடு, மூடிட்டு உட்காரு. போ, போய் பார்க்கலாம்ல, போலாம்ல.
ஆ பாருமா.
வேணா போவாத.
சொல்றது உள்ள தேங்காய் மூடி வைக்காதீங்கன்னு.
சிலிக்கான வேற போயிருச்சு.
எத்தனை எத்தனையோ பஞ்சு வந்துருக்குது, பஞ்சு வச்சுட்டு வரக்கூடாது, இந்த தேங்காய் மூடியா வச்சுக்கிட்டு வரணும்.
ஆ
அல்லையிலே ஓயா மயிராச்சு. நம்மள உடுப்பு புண்டே கேக்குறான் பாரு, என்னாச்சுன்னு. அந்த நரம்பு ஏறி போச்சுனாங்க, என்னாச்சா?
ஏன் பஸ் வர கொள்ளக்காரங்களாம் செட் ஆகி
ஏய்
என்ன
போயிடுறாங்க உங்களுக்கு.
என்னடா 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 அப்படி?
என்னடி என்ன என்னடி மருந்து கூடிய வவத்த கழுவுனியாடி நீ?
அதெல்லாம் கழுவியாச்சுடா.
சொல்லுடி
டேய் என்னடா நானும் போனா போகுதுன்னு பார்த்தா
என்ன என்னடி போனா போது பொம்பளை என்னடி அப்படி
என்னடா நானும் பொம்பளைக்கு பொம்பளை ஆம்பளைக்கு ஆம்பளை தெரியுமா?
பார்த்தஞ்சாமி முந்தா நேத்து ஏய் சண்டால என்ன பண்றேன்?
ஜீகத்துல இருந்து போன் பண்ணிருப்பாங்களே. நினைச்சோம்.
நம்மளெல்லாம் ஆ
அப்படியெல்லாம் சாக மாட்டேன். அல்ல பதினஞ்சு பேர்த்தையும் கூட்டிட்டு தானே போய் சாவேன். ஆமா ஆமா.
பதினஞ்சு பேர்த்தையும் என்னையும் குழந்தைக்காரனையும் விட்டுறாயா?
ஏ
நாளைக்கு நாங்க கூட்டியா வைக்க போகணும்.
கூத்தியாவா?
கூட்டி
ஏற்கனவே கொங்கனாபுரத்துல ஒரு மொண்டி கூத்தியா ஒண்ணு வச்சிருந்தேன், அது என்னாச்சு?
மூடிக்கிட்டு பேசி நீ மூடாடே உட்காரா அழுப்ப உனக்கு சங்கலக்க புண்டியா போச்சு விடிய விடிய.
அதை வச்சுதான் கையில பின்னாடி.
அவன் ஒவ்வொரு புண்டையும் பாரு, பிள்ளாட்டு வைக்கிறாங்கன்னா கையில ஏறும். நான் கூத்தியா வச்சு பிள்ளாட்டு
அப்ப சோளக்காட்டுல அடி வாங்கி கையை ஓடிச்சிட்டு வந்த.
விடுங்கடா.
தெரியாத விழுந்துட்டா.
அண்ணா
ஏப்பா எவ்வளவு செலவாச்சு பிளேட் வைக்கிறதுக்கு? பிளேட் வைக்கிறது கூத்தியா வச்சு.
அண்ணா பிளேட் வச்சியா? கூத்திய வச்சதுனாலயா?
ஏமா ஏமா பன்னெண்டாயிரம் ரூபாய் சின்ன அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கல.
பேசுவியா?
ஏப்பா இவங்கிட்ட ஆயிரம் இவங்கிட்ட போய் ஆயிரம் ரூபாய் வாங்கிருக்கிறியா? போய் இவங்கிட்ட போய் ஆயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறியா? எனக்கு ஆளு சிக்கல.
எனக்கு எங்கேயும் சத்தராவதில்லை.
நீ ஒரு நீ ஒரு மம்முட்டி, நீ ஒரு மம்முட்டி விடியற வரைக்கும் எங்க
ராகு கேது சுக்கிரன் சனியே போட்டு சூத்த கழிக்கிறான். எட்டுலயும் சனியில ஏழுலயும் சனியில செட்டுலயே சனிக்குது.
உனக்கா பேசட்டுமா?
நீ பேசாயா நீ என்ன ஓயாங்கம்மானா
ஓ
அண்ணா
என்ன
அண்ணா அண்ணா
ஓசாமி குஞ்சு வேணுமோ?
டேய், எங்க ஒரு மம்முட்டியாட்டு இருக்குது.
அண்ணா
என்ன
அண்ணா
உள்ள சனிக்கு நிக்கிறானோ?
அண்ணா
வேணாயா புண்ணு ஆறட்டுமாயா?
அண்ணா, வவத்துக்கு உள்ளதான் புண்ணு, வெளி இல்லையே.
எனக்கு என்ன பணியில் வேணுமோ?
அண்ணா
என்ன அண்ணனோவா உனக்கு?
அண்ணா உன்னை பார்த்தா
என்ன ஆடாதடி முண்டைங்கள, ஆடாதீங்கடி.
ஏன்னா
போனன்னைக்கே போயிட்டு புதகனுமே வீட்டுக்கு வந்துடுவீங்க.
அப்படி இல்லை, நான் வரமாட்டேன்.
ஆடாத பேசுடி தேவடியா.
அண்ணா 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 உன்னை பார்த்தா எனக்கு, உன்னை பார்த்தா ஐயோ அண்ணா, எதுக்குண்ணா இது?
என்ன வலுப்பு தானே?
இல்லண்ணா, உன்னை பார்த்தா எனக்கு புரு புருன்னு இருக்குதுண்ணா, புரு புருன்னு இருக்குது.
அது அப்படித்தான் சாமி இருக்கும். உடனே ஒரு அந்த வரகாப்பி எடுத்து அந்த குழுல ஊத்துங்க.
ஏய் சண்டாளா, அங்கங்க ஊத்த சொல்ற.
அண்ணா ஒரு அழகான பிள்ளைங்களை பார்த்தா உனக்கு நசுக்கு தெரியுமா தெரியாதா?
என்ன நசுக்கி நசுக்கி தான் எங்க அப்பங்காரன் மூணு ஏக்கரா காட்டு தான் குட்டையை மூட்டு கூத்தாடிட்டு இருக்கிறேன்.
இப்ப என்ன பண்ணலான்னுங்கிற?
உன்னை நசுக்கி போட்டு டெம்போவுக்கு டீ கொட்டாது எழுதிட்டு போகட்டுமா?
நான் அப்படி இல்லண்ணா, நீ பாட்டில்ல விடுவியா?
ம் நானும் மத்தாளக்காரன் புதுசா வந்தானா குழலுக்காரன் முந்தா நேற்று மூணு பேரும் விட்டு கெஞ்சி மேலத்தான் ஆழத்துக்கு உட்காருங்க சொல்றான்.
சரி,
ஆமாயா என்னத்தான் பறிச்சு உன்னைத்தான் பறிச்சு குழலுக்காரத்து இந்த செஞ்சா உள்ள விட்டு பாட்டுல வெடிச்சு தாயோலி பையன் காலோட மூத்திரம் விடுறான்.
ஆனா அதனால ஏற முடியலையா?
பூந்து பாரு கவிச்சு அடிக்கும்.
அங்க பாரு என்னமோ போகுது, அந்த ஆயாக்குள்ள ஏறி போகுது.
கரப்பாம்பூச்சி
ஐயோ அதுன்னு எனக்கு பையன் பையன் பிறக்கும்.
அப்படித்தான் இருக்கும். உனக்கு என்ன வேணும்?
அண்ணா நீ பாடையில போறத நான் பாக்கணும் அண்ணா.
எப்படியா என் போகும்போதே கொட்டி போடலாமா? இவத்த சொல்லும் போதே கொட்டி போட்டா
எதுக்கு?
எதுக்கு
பாடையில.
ஏன்னா அந்த காவேரி கிராஸ் திரும்பவும் இல்ல, அது அதுல கொட்டி போடு.
ஆ சரி,
அண்ணா நீ பாடையில போகணும்னு நான் பாக்கணும்ண்ணா.
நானும் மத்தாளுக்காரன் நடந்து வந்துடுறோம்.
பாடும்போது பார்க்கணும்.
ஆமா நீ பாடுவியா? பாடுவாயா?
என்னென்ன குரலை தெரியுமா பாடுவேன்?
என்னென்ன குரலு?
டி என் சவுந்தரராஜன், உன்னிகிருஷ்ணா, குண்டசாலா,
ஆ ஆ ஆ
கெண்ட சேலா.
கெட்ட வார்த்தை பேசாதீங்க, கண்டசாலா, பி சுசீலா,
கெட்டவன். ஓ பிங்கி சுசீலாவா?
நான் பெம்பளை குரலையும் பாடுவேன்.
பெம்பளை குரலா?
நான் வாயை திறந்துட்டுனா போதும்.
அண்ணா ஒரு சாணம் இருக்காது பாவம்.
ஏ கொஞ்சம் அப்படியே உள்ள வா, ஜிப்பு கழட்டுறேன்.
உள்ள பவட திங்கிறதுனால
அவனே அவனே
கம்முன்னு போட சொல்லு. ஏய் வெளியே வந்துட்டா பானிபூரி கொண்டா சனியா. சரி விடு. அப்படியாப்பட்ட பாட்டுலாம் பாடு.
பெம்பளை குரல் விடுவா?
நான் பெம்பளை குரலையும் பாடுவாயா?
அண்ணா நீ பழசுல விடுவியா புதுசுல விடுவியா?
உனக்கு என்ன பாட்டு வேணும்? உனக்கு எப்படி சௌகரியமோ அதுக்கு போகலாம்.
அண்ணா எனக்கு பழசுல விட்டாலும் புடுக்காது, புதுசுல விட்டாலும் புடுக்காது.
பாவம். உன்னை ரொம்ப நாளா உனக்கு வச்சிருக்க முடியும்.
எனக்கு நடுவுல விடு, நடுவுல.
ஏன்னா என்ன சிரிக்கிற?
அழுவுட்டு அனுப்ப
ஏன்னா
இந்த அளவு கூட சொன்னது எங்க பாட்டு தானே இவ்வளவு மோர்த்தி சமாளிச்சு விட்டு ஆயிடுச்சு நூறு ரூபா.
ஐஸ் கட்டிடா.
அண்ணா நீ எடுத்து விடு.
இதுக்கு தான் சொல்றது, மேட்டூர்ல மிச்சில் புக்கிற பொம்பளைங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தா அப்படித்தான் இருக்கும்.
நான் மிச்சம் வைக்கிற மாமலே பப்பு சீக்கிரம்.
அதைத்தான் பிடிக்க போயிட்டு போடு. ஒழுங்கு மரியாதை போய் உள்ள போய் சாமியில போய் படுத்துக்கோ. ஆளை பாரு.
அண்ணா சீக்கிரம் எனக்கு விடணும்னா யாராவது
உனக்கு என்ன உனக்கு என்ன வேணும்? உக்காரு.
ஆ, டேய்.
பாட்டு தானே வேணும், பாடி தொலைகிற கேளு.
ஆமா பாடும் பாடி தொலையும்.
நான் நாளைக்கா பாடுவேன்.
என்ன பண்ற?
ஐயா தொண்டையில முள்ளு மாட்டிக்கிச்சா?
அப்படியேப்பட்ட பாட்டு.
ஆ விடு.
ஆ லாலாக்கு டோல் சப்பீமா, லாலாக்கு டோல் சப்பீமா, அட கண்ணம்மா மறிகிற பிடிக்க பாரடா, என்ன நாம விளக்கு தெரியுமா, என்ன நாம விளக்கு தெரியுமா, அட பொண்ணம்மா கொஞ்சம் கொஞ்சம் மதர பாரு.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
பாரு
ரெடி வாங்குறான்.
சம்பளம் உனக்கு இருநூறு ரூபா கொடுத்து உன் சுண்ணி கூட உம்பரம் வராதுடா.
அண்ணா என்ன அந்த பாட்டு எனக்கு பிடிக்கும்.
வாராயோ வெண்ணிலாவே, வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதைய, வாராயோ வெண்ணிலாவே, ஆத்துல இருப்பது வீடு,
மீனே
இவ தலையில இருப்பது பேனு,
கொச கொசன்னு
கிணத்தில இருப்பது கெண்டை. நல்லா கேள்வி முட்டை.
நானா
கிணத்தில இருப்பது கெண்டை,
கெண்டே
இவன் காலு சந்தில இருப்பது.
டேய் முழுகு அப்படியே முழுகு. கொள்ளக்கார
வாங்கி விடு.
வா.
அப்பா இப்போதான்டா ஒரு அழகா
சரி, நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டுக்கு போறேன், கிளம்புறேன்.
கிளம்பு. அந்த பு அந்த புலஞ்சில தூக்கிட்டு போயிரு.
இல்ல அவ வேண்டாம்,
அவன் வேண்டாண்ணா.
வீட்டுக்கு போறவன் பையன் இவ்வளோ பெருசா இருக்குது.
நான் அவன் வர்றப்ப பையன் சின்னதா இருந்ததுண்ணா.
தூக்க முடியல.
என்னடா வச்சுக்கிற? டேய் உள்ள மசல் தூக்கிட்டு போறியா?
வேண்டாம், இல்லண்ணா வேற, இது வேற.
கீழே இருக்கடா. டேய்
நான் ஆடு மேய்க்க முடியாது, விட மாட்டேன்.
ஒழுங்கு மரியாதை கீழே விட்டுரு. டேய் நீங்க துணியெல்லாம் பொறுக்கி போய் எப்பறம் பாவாடை வேஷம் போடுவாங்க.
அது இல்லடா, துணி ஒரு காட்டியே தாகணுமா?
ஆ நீ காட்டினாதான் விடுவேன். ஆமா பொறுமை.
அந்த தூங்கிட்டு இருந்த தூக்கிட்டு வந்தானா?
தூக்கிட்டு இருந்த தூக்கிட்டு வந்துட்டாங்க.
என்ன தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. கூட கூட அக்க போறே தாண்டா, அக்க வேற அளவுடா. ஒரே பாட்டு வேண்டாம் வாயா.
அண்ணா இந்த பாட்டு அப்படியா முடிச்சுக்கலாமா?
ஆ அப்படி இருந்தாலும் ஆமாய்யா.
வந்துருச்சா
என்னது நோவா சொல்லாயா?
அண்ணா?